Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வைஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அவங்க என்ன மாதிரியெல்லாம் என்கிட்ட நின்று பேசிட்டாங்க, அவன் எல்லாம் அவன் மாப்பிள்ளையை வந்து வெளியில் கொண்டு வந்துருவோன்னு தன்னம்பிக்கையில் இருக்கான். இது எல்லாத்துக்கும் காரணம் அவனோட டீமுக்காக வாதாடுறவர் தானே, அவரை பேச முடியுமான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல உங்களை நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு மேடம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இல்லை நான் வந்து உங்களை பார்க்க வரணும்னு சொல்லிட்டு அப்படியே கௌதமோட அம்மா அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பேசும்போது நீங்கள் அவங்களுக்காக நியாயத்தை வாங்கி கொடுத்து என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, அதில் தான் மேடம் எனக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் பணமாக வந்து மேலே மேலே வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இது மாதிரிலாம் வச்சுட்டா கண்டிப்பாக நான் மாற போகிறேனா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறப்ப அவரோட ஃபேஸ் வந்து வித்தியாசமாகுது. சண்முகத்தோட ஆதரவாக வந்து பேசுகிறவங்க உடனே சந்தோஷங்கிற மாதிரி கை கொடுக்குறாங்க வைஜெயந்திக்கு. இப்போ நான் என்ன பண்ணணும், இதுலேருந்து வெளில வரணுமா? நீங்கள் வெளில வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவன் வேற ஒரு ஆளை வந்து தேடி போவான். அப்படியெல்லாம் போகக்கூடாது. கடைசி நேரத்தில் நீங்கள் அவனுக்கு சாதகமாக பேசுகிறேன் பேசுகிறேன்னு சொல்லி அப்படியே ஆப்போசிட்டாக மாறிக்கங்க. நான் இங்கே வந்தது போனது எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வைஜெயந்தி ஆளாக மாறிட்டாப்புல. அந்த இடத்துல சண்முகத்துக்காக வந்து பேசிகிட்டு இருக்காருல, அவர் வந்து மாறிட்டாப்புல. இது நம்ம சண்முகத்துக்கு தெரியாது. சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க, இருக்கிற எல்லாத்தையும் வந்து திரட்டி நான் கண்டிப்பாக மாப்பிள்ளையை வெளியில் வந்து கொண்டு வரேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். என்ன பண்ணலாம்னு சொல்லு, அந்த அம்மா வேற நீ நேரடியாக வந்து பகிச்சிக்கிட்ட, அதனால அந்த அம்மா இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அம்மா அவங்களுக்காக வேலை பார்க்கும்போது நான் என் குடும்பத்துக்காக ரத்னாக்காக நான் பார்க்க மாட்டேன்னா என்ன? சண்முகம், இது எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்க வேண்டியதில்லை. நீ ஒரு பக்கமாக நியாய பாதையில் போயிட்டுருப்ப, அந்த அம்மா வந்து எப்படி வேணாலும் போகும். சரியா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க வழக்கறிஞர். என்னப்பா எதுவும் ஆதாரம் இருந்தால் தான் பேச முடியும், போன வாட்டி மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி டைம்லாம் கேட்டோன்னு வச்சுக்கிங்க சரியே வராதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம வெங்கடேஷ் இருக்கார்ல, அவர் எல்லாத்தையும் மாற்றி சொல்லிட்டாங்க. இப்போ நீ வெங்கடேஷை வச்சு பொய் சொன்னங்கிற மாதிரி பேசுனேன்னு வச்சுக்கியேன் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. அது எனக்கு தெரியாமலாம் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஏகப்பட்ட விஷயம்லாம் திரட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். இது போதும், எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வச்சு கண்டிப்பாக மாப்பிள்ளையை நான் வெளியில் கொண்டு வந்து காட்டுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, டேய் நமக்காக அன்னைக்கு புது ஜட்ஜ் அம்மா தாண்டா வந்து வந்து உட்கார போகிறாங்க, நளினி அம்மா தாண்டா வர போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. அவங்க நிச்சயம் உண்மைக்காகவும் சத்தியத்துக்காக மட்டும்தான் வந்து செயல்படுவாங்க. அப்படியே நம்ம சைடு வந்து சொதப்பினாலும் அவங்க இன்னொரு வாட்டி கூட டைம் வந்து கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நிச்சயம் நம்ம போராடிடலாம். ஆனால் என்ன தான் நேரம் கொடுத்தாலும் நம்ம எதிராக நிற்கிறது வைஜெயந்திக்கு எதிராக அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் முத்துப்பாண்டி, நீயே எவ்வளோ பெரிய ஆள், நீயே பார்த்து யோசிக்கிற அளவு இருக்க. நம்ம பயப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை மச்சான். ஆனால் கடைசியில் அந்த பயம் நம்மளை வெற்றியை பாதையில் கொண்டு போனோம். சொல்லிட்டல்ல நான் பார்த்துக்கிறேன், கையில் இவ்வளோ ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மணிவண்ணன்ட்ட இதை நம்ம பத்திரமா கொண்டு போய் கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப குருவரன் வந்து பின்னாடியே பார்க்குறாங்க. பார்த்தியா, அவன் வேற யாராவது வந்து தடுக்கிறது கூட யோசிப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பார்த்துக்கலாம் மச்சாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே மணிவண்ணன்ட்ட வந்து எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வைஜெயந்தி வந்து பார்க்குறாங்க. என்னதான் நம்ம அவர்கிட்ட வந்து வாங்கியிருந்தாலும் சண்முகத்துக்கிட்டையும் முத்துப்பாண்டிக்கிட்டையும் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறத பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே மணிவண்ணன் ரூமில் தான் அவர் வந்து நின்றுட்டுருக்காரு குருவரன். இப்போ உன்னை தேடி வருவாங்க. வந்து பார்க்குறப்ப உனக்கு சந்தேகமே இல்லாமல் அவங்க என்னென்னலாம் வந்து கொடுக்குறாங்கன்னு எங்ககிட்ட சொல்லிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூமுக்கு பின்னாடி வந்து ஒழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சண்முகமும் முத்துப்பாண்டியும் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்தோன்னே சரி இந்த இதை வச்சு ஈஸியாக நான் வெளியில் கொண்டு வந்துடுறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, இந்த காப்பியெல்லாம் இன்னொன்று இருக்கா சண்முகங்கிற மாதிரி கேட்குறாப்புல. இல்லைங்க அதான் உங்கள்கிட்டயே கொடுத்துட்டேன்ல, சரிங்க நான் பத்திரமா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லும் போதே அவர் எப்போ இன்னொன்று இருக்காங்கிற மாதிரி கேட்ட உடனே அவருக்கே சந்தேகம் வந்துடுது. நம்ம சண்முகத்துக்கு ஆல்ரெடி 2-3 காப்பியெல்லாம் எடுத்து தான் வச்சுருக்காங்க. இது அந்த வழக்கறிஞருக்கே தெரியாது. சண்முகம் கற்றுக்கிட்ட ஒரே பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பக்கூடாது, என்ன கூட நீங்கள் நம்பக்கூடாது மச்சாங்கிற மாதிரி தான் முத்துப்பாண்டி வந்து பேசும்போது இவரெல்லாம் யார், மணிவனெல்லாம் மூணாவது ஒருத்தர் தானே. அப்படி இருக்கிறப்ப வைஜெயந்தி அவங்கள கூட வந்து விலக்கி வாங்க கூட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம சண்முகம் சூப்பராக புத்திசாலித்தனமாக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம வழக்கறிஞர் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் அவரும் அங்கே கேஷுவலாக உட்காடுறாங்க. இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியாமல் சண்முகம் ஏமாந்து போகிறான் அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே பேசாமல் மௌனமாக இருக்காங்க. அறிவழகனும் வந்து நிற்கிறாங்க. நம்ம நளினியம்மா வந்து வராங்க. இந்த பையனை பார்த்த உடனேயே இந்த பையன்தான் காரணமா அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முருகா முருகா, நான் என்னத்தை சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, தம்பி உண்மையிலேயே நீ தான் காரணமாப்பா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பார்த்தீங்களா மச்சான், பார்த்த உடனே வந்து தெரிஞ்சு போச்சு இவன் அப்பாவின்னு, இவன் மேலே பழி போடுறாங்கன்னு. நம்ம ஏதாவது அவங்களுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு நம்ம செஞ்சிட்டாலே போதும் மச்சான், இதுலேருந்து ஈஸியாக வந்து நம்ம காப்பாற்றிடலாம் நம்ம மச்சானை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து இவங்க எல்லாருக்கும் பெரிய சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. மணிவண்ணன் எதுவும் சொல்லாமல் மௌனமாகவே இருக்காங்க. எனக்கே வந்து அறிவழகன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது. இவருக்காக நான் வாதாடுறதை நினச்சா நானே வந்து வெக்கப்படுறேன். நான் இந்த விஷயத்தில் வந்து தலையிடலை, இவர் காரணமாக இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். போன வாட்டி எப்போ வெங்கடேஷே இந்த மாதிரி சொல்லிட்டாரோ அப்போலேருந்து எனக்கே வந்து சந்தேகம் வந்துருச்சு. நான் இந்த விஷயத்தில் பின்வாங்குறேங்கிற மாதிரி மணிவண்ணன் வந்து சொல்லிடுறாங்க. வைஜெயந்தி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. குருவரன் வந்து சிரிக்கிறத பார்த்தோன்னா கடுப்பாயிட்டாங்க நம்ம சண்முகம்.
என்னப்பா அது உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு அந்த இடத்துல நல்லியம்மா வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. சரி, எங்கெங்கேயோ வந்து என்னென்னமோ நடக்குது, ஆனால் எனக்கு எதுவும் தெரியலன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பியும் வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது சண்முகம் வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. வைஜெயந்தி வந்து அப்பாடா நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சு, சண்முகத்துக்கு ஒரு அடி கொடுத்தாச்சுங்கிற மாதிரி தப்பு கணக்கு போடுறப்ப எனக்கு இவர் மேலேயே சந்தேகமாக இருக்குது. நான் என் மாப்பிள்ளைக்காக வந்து வாதாடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ரத்னாக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறப்ப சண்முகம் வந்து ஏஞ்சி தில்லா போய் நிற்கிறத யாருமே எதிர்பார்க்கல. இவர்கிட்ட நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் கொடுத்துருந்தேன். இப்போ இவர் எதுவுமே சொல்லாமல் ஆதாரமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு வேடிக்கையாக தான் இருக்கு. நீங்கள் ஆரம்பத்தில் என்கிட்ட ஒன்று கேட்டிங்கல்ல, இன்னொரு 2-3 காப்பியெல்லாம் இருக்கானே, அப்போயே எனக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்தாச்சு. சரிங்களா, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி வந்துட்டு கடைசியில் இப்படியெல்லாம் வந்து சார்வால் நீங்கள் திசை திருப்புவீங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்துறீங்களா இல்லையான்னு தெரில. நான் இதெல்லாம் யோசிச்சு தான் பார்த்தேன். என் மாப்பிள்ளைக்காக நானே இங்கே பேசலான்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களோட பர்மிஷன் இருந்தால் போதும், நீங்கள் ரொம்ப வந்து நல்லா வாதாடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம நல்லி அம்மா. உங்கள் குடும்பத்துக்காக உங்களை விட்டால் வேறு யார் தைரியமாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் பேச முடியும் சொல்லுங்கள். இப்போ தான் இந்த விஷயத்தில் ரொம்ப வந்து சூடு பிடிக்க போகுது, பரபரப்பாக இருக்க போகுதுங்கிற மாதிரி பர்மிஷன் கொடுக்குறாங்க.